மழைக்காலங்களில் வீடுகளுக்குள் நுழையும் விஷப்பாம்புகள் ஒரே நாளில் 5 பாம்புகளை லாவகமாக பிடித்து வனப்பகுதிக்குள் விட்ட பாம்பு பிடி வீரர். ஒசூர் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக நல்ல மழை பெய்து வருகின்றது. அதேபோல இயற்கை சூழலும் மாறி இரவு நேரங்களிலும் கடும் குளிர் நிலவி வருகின்றது. மழைக்காலங்களில் விஷத்தன்மை கொண்ட பூச்சிகள் மற்றும் விஷப்பாம்புகள் அவ்வப்போது பொதுமக்கள் குடியிருக்கும் வீடுகளுக்குள் நுழைந்து விடுகின்றது. அவ்வாறு ஒசூர் முனீஸ்வரர் நகர், மீனாட்சி நகர், பிருந்தாவன் நகர், பஸ்தி உள்ளிட்ட இடங்களில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் கம்பெனிகளில் புகுந்த கொடிய விஷ கொண்ட நாகப்பாம்புகள், சாரைப்பாம்புகள், கான்மரிங் கேட் வகை பாம்பு என ஒரே நாளில் 5 வகை பாம்புகளை பாம்புபிடி வீரர் மாறன் என்பவர் இலாவகமாக பிடித்தார். பின்னர் பிடிபட்ட 5 பாம்புகளையும் சாக்கு பைகள் மற்றும் பாட்டில்களில் அடைத்து பாதுகாப்பாக வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடுத்தார்.
பக்கத்தாக்கு இல்லை.
இது வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும், பாதிக்கு மேல வேற மாதிரி இருக்கும்.
ம்.
இது வேற காமன் ட்ரிங்கெட்.
என்ன பேர்?
அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க.
இது வந்து விஷம் கிடையாது.
இது என்ன அரிய வகை பாம்பா?
ஆமா, கொஞ்சம் அறிவாக பாம்பு தான்.
ம்.
மேல ஒரு நரம்பு இருக்கும், நிறம் இருக்கும். ஆனா தலைக்கு மேல நாகபாம்பு மாதிரியே இருக்கும்.
ஆ, ஆ. ஓ, அதனால இதை வந்து அடிச்சு கொண்டுறாங்க.
ஆமா, அதனால இதை சாகடிச்சிடுறாங்க. இது வந்துட்டு ஒன்றும் விஷமே கிடையாது.
ஓகே, போட்டுருங்க.
ஆனா நிறைய பேரு இதை தெரியாம
ஆ.
அடிச்சிடறாங்க.
அடிச்சு சாவடிச்சிடுறாங்க. அதை
அது எப்படி ரிங்குக்குள்ள போய் சுத்திட்டு இருக்க?
அது போயிடுச்சு அந்த மாதிரி. இது பேரு காமன் ட்ரிங்கெட்.
அதெல்லாம் ஊறி போயிட்டார்ல அவரு. என்ன
நோ, நான் அதுலயே
உங்களை சொல்லணுமா? நீங்க என்ன நீங்க?
ஊரு கையில பிடிப்பா. என் பொண்ணு 4வது படிக்கிறா, அவ கையில பிடிப்பா இத.
ம். ஆ. ஓகே.
ஓ, போ அந்த பக்கம். இத போட்டோ எடுங்க.
ம், சூப்பரா இருக்கு. எப்படி இங்க விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. ஓ, அப்பா, கோவம் வருது என்ன?
அதுக்கும் கோவம் வரும், எல்லாத்துக்கும் கோவம் வரும்.
அது படம் எடுக்கிற மாதிரி அது.
ஆனா அதுக்கு விஷம் இல்ல, இதுக்கு விஷம் இல்ல.
அப்படியே சூப்பர் சூப்பர்.
அது எனக்கு தெரியும், அது அதுக்கு தெரியாது.
ம், இப்போ எடுங்கண்ணா ஃபோட்டோ, அதை மட்டும் எடுங்கண்ணா.
ம். அப்பா, எப்படி? போ போ போ.
இது எவ்வளோ அடி வரைக்கும் விளையாடுதுண்ணா இது?
ஆ, இதோ இது சாரப்பாம்போட லாலங்கா வரும்.
ம். ஆமாவா?
ம்.
ம்.
எப்படி விட்டுருங்க விட்டுருங்க. அது என்ன அப்படியே போய் தள்ளி.
எல்லாம் வீட்டில் இந்த பாம்பு கொண்டு.
ஏற்கனவே இந்த ஏரியாவில் நிறைய இருக்கும். என்ன?